ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ED வந்து ஏன் பாரபட்சமாக இயங்கி ஆளுங்கட்சியின் மீது, அதானி மீது ஏன் செய்யலை? ட்ரையலே நடத்தாமல் பல ஆண்டுகள் உள்ளே இருக்கிறது தான் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ இந்த எலெக்ஷன் நெருங்க நெருங்க நம்ம இந்த மாதிரி எதிர்கட்சிகள் மேலாம் ஒரு பொலிட்டிக்கல் டூலாக அவங்க தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆதாரம் இல்லைன்னா கூட ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டு அவங்கள பல ஆண்டு காலம் உள்ளே வச்சிட முடியும்.
230 நாள் வந்து ஒரு அமைச்சரை வந்து சிறையிலேயே இருக்கிறாரு அப்படின்னா, பதவியை விட்டு தூக்காம வச்சிருக்கீங்க அப்படின்னா, நீங்க மக்களுக்கு சொல்ல வருவது என்ன?
நாம் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், அவர் அமைச்சராக தொடர்ந்தால் அந்த வழக்கு வந்து எப்படி சிசிபியால் முன்கொண்டு போக முடியும்? ட்ரையல் நடத்தலைல்ல, ஏன் நடத்த முடியலன்னா அவர் அமைச்சராக இருக்கிற பொழுது கண்டிப்பாக அது நடக்காது. அதிலும் ஒரு சிட்டிங் மினிஸ்டராக இருந்தால் இன்னும் கஷ்டம். ஒரு அமைச்சர் பதவி இல்லைன்னா நாளைக்கு வந்து அந்த அதே அதே அளவுக்கு அதிகாரத்தை செலுத்த முடியுமா அப்படின்ற ரொம்ப முக்கியமான கேள்வி.
இப்போ அமைச்சராக senthil balaji அவர்கள் தொடரலை அப்படின்னா நிச்சயம் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு வந்து EDயால் உள்ளாவார். இவர் வந்து புழல்ல இருந்து திகார் கூட மாற்றப்பட வாய்ப்பு இருக்கு. அமைச்சர் senthil balajiயை திமுக அரசு மறைமுகமாகவே பாதுகாக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
திமுக வந்து senthil balaji நேரடியாக பாதுகாக்கு. நீதிமன்ற காவலில் இருந்தாலுங்க புழல் சிறையில் இருக்கிறது வந்து எப்படி யார் கண்ட்ரோலில் இருக்குது? தமிழ்நாடு அரசு கண்ட்ரோலில் இருக்குது. ஒரு சாதாரண பர்சனாக இருந்தால் வேறு விஷயம். சிட்டிங் மினிஸ்டராக இன்னும் மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்து வைத்திருப்பதே அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவருக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்வதற்கு தான். இப்போ இன்னி வரைக்கும் சிசிபி வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போய் அவங்க ட்ரையல்லாம் ஸ்டார்ட் பண்ணாததற்கு ஒரு காரணமும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் சிட்டிங் மினிஸ்டராக இருக்கிறதுனால. இவர்கள் எல்லாம் ஒன்றுக்குள் ஒன்று கூட்டு. பிஜேபி, திமுக, அதிமுக இந்த பேனர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீ போடு நான் போடுறேன், எல்லாரும் சட்டவிரோதமாக நம்ம போடுவோம், அறிவு இல்லாமல் இப்படி பேனர் போடுறீங்களே உங்களுக்குலாம் அறிவு இருக்கான்னு annamalai அவர்களையும் MK Stalin அவர்களையும் கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்போது அவங்களுக்கு அறிவு இருக்கா, அவங்க போட்டாங்கல்ல அப்படின்னு மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிறாங்களே தவிர கடைசி வரை அவர்களுக்கு அறிவு இருக்குது அப்படிங்கிறத அவங்க ப்ரூவே பண்ணுறது கிடையாது. இவங்களுக்கு மக்கள் மீதெல்லாம் அக்கறை கிடையாது. இஷ்டத்துக்கு போடு, செத்து போனால் ஒரு 1 லட்சம் 3 லட்சம் காம்பன்சேஷன் கொடுத்து கேள்வி கேட்பாங்க, அதோட முடிச்சுக்கலாம், திரும்ப நம்ம அதையே போடுவோம். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் மக்கள் மீது ஒரு
அப்போ ஒரு உயிரோட விலையே வந்து சில பல லட்சம் தான் கருதுறாங்க.
Annamalaiக்கெல்லாம் துளியாவது அக்கறை இருந்தால் அவர் வந்து இதை செய்ய மாட்டார். கொஞ்சமாச்சும் மக்கள் உயிர் மேலெல்லாம் அக்கறை இருந்தால் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் படிச்சிருக்கிறாரு, ஐபிஎஸ் எதுக்கு படிச்சிருக்கிறாருன்னு தெரியல.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் arappor இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய திரு ஜெயராம் வெங்கடேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஒரு அரசியல் பரபரப்பு வந்து நிகழ்ந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன் அவர்கள் நேற்றிரவு அமலாக்கத்துறை விசாரணைக்கு பிறகு வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போது அவங்க கட்சியினுடைய சேர்ந்தவங்க வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்காங்க. ஸோ இதெல்லாமே தாண்டி இதில் கேட்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ED எதிர்கட்சிகளை வந்து நெருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினரும் குற்றச்சாட்டு முன் வச்சுட்டு இருக்காங்க. நீங்களும் அதே தான் சொல்கிறீங்க, ஏன் ஆளும் கட்சி தரப்பை சேர்ந்தவங்க வந்து குறி வைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஹேமந்த் சோரன் மீதான போடப்பட்ட அந்த வழக்கு பதிவு என்பது அதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் என்ன, எஃப்ஐஆர் சொல்வது என்ன?
EDஐ பொறுத்தவரை இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, வெவ்வேறு வழக்குகள் டெல்லியில் வந்து ஆம் ஆத்மி கட்சி, இங்கே ஜார்க்கண்டில் வந்து ஹேமந்த் சோரன் சொல்லிட்டு அவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கார், அவர் மீதான வழக்கு, இந்த மாதிரி பல வழக்குகள் வந்து பதிவு செய்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் நம்ம பார்த்தோம், senthil balaji அவர் வந்து சிறையில் இருக்கிறாரு. அது மாதிரி இப்போது இந்த வழக்குகளில் சில வழக்குகளில் உண்மைத்தன்மை இருக்கும், சில வழக்குகளில் என்ன உண்மைத்தன்மை இருக்குங்கிறத பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் லார்ஜ்லி நம்ம எழுப்ப வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ED வந்து ஏன் பாரபட்சமாக இயங்குகிறது அப்படிங்கிறது தான். அவங்களுடைய பவர்ஸ்க்கு உட்பட்டு அவர்கள் வந்து எதிர்கட்சிகள் மேலே வந்து வழக்குகள் போடுவது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு பவர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பாரபட்சமாக இயங்கி ஆளுங்கட்சியின் மீது, அதானி மீது ஏன் செய்யலை அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கேள்வியாக கேட்க வேண்டிய அவசியம் இருக்குது. ரஃபேல் ஊழலில் தசால்ட் நிறுவனத்திற்கு இடமிருந்து மிடில்மேனாக இருந்த சுஷேன் குப்தா வாங்கிய பணத்திற்கு அதற்கெல்லாம் நாங்கள் தனியாக எஃப்ஐஆர் போடுகிறோம் என்று அந்த அகஸ்டா வெஸ்ட்லேண்டில் ED சொல்லிகிட்டே வந்தாங்களே கோர்ட்டில், ஏன் அதன் மேலெல்லாம் எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இன்றைக்கி பல மாநிலங்களில் பல பேர் மேலே போடக்கூடிய இந்த எஃப்ஐஆராக இருக்கட்டும், ED செய்யக்கூடிய சார்ஜ் ஷீட்டாக இருக்கட்டும், இது எல்லாம் வந்து சட்டத்துக்கு உட்பட்டு அவங்க செய்யணும். இரண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, கிளாம்ப் டவுன் பண்ணணும் அவங்களோட பவர்ஸை, which is பெயிலுக்கு. இன்றைக்கி வந்து EDயிடம் ஆதாரம் இருந்தால், இப்போ ஊழல் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி நிறைய எல்லா கட்சிகள், பெரும்பாலான ஆள்கின்ற கட்சிகள் மத்தியில் இருப்பதை வந்து பார்க்க முடிகிறது. அப்போது இந்த ஊழலை வந்து கிளாம்ப் டவுன் பண்ணணுமா, இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வந்து இண்டிபெண்ட்டாக ஃபங்க்ஷன் ஆகி அதை கிளாம்ப் டவுன் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியம். அப்போ தான் ஊழல் குறையும். ஆனால் அது ட்ரையல் நடத்தி அவர்களுக்கு விரைவாக தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய வேலையை வந்து நீதிமன்றங்கள் மூலமாக அது செய்வது அவசியம். அப்படி இல்லாமல் ட்ரையலே நடத்தாமல் பல ஆண்டுகள் உள்ளே இருக்கிறது தான் இன்றைக்கி மிகப்பெரிய பிரச்சனை. அதற்கு வந்து EDயுடைய சட்டத்தில் இன்றைக்கி வழிவகை செய்துள்ளார்கள் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். அது சுப்ரீம் கோர்ட்டுடைய இன்டர்பிரிட்டேஷனே ஒரு பிரச்சனையாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த எலெக்ஷன் நெருங்க நெருங்க நம்ம இந்த மாதிரி எதிர்கட்சிகள் மேலாம் ஒரு பொலிட்டிக்கல் டூலாக அவங்க தொடர்ந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த கேஸ்லலாம் நியாயம் இருக்கும்னு பார்த்திங்கன்னா நிறைய கேஸில் நியாயமும் இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இங்கே senthil balajiயோட கேஸ் நம்ம கண்கூடாக பார்த்தது.
மற்ற மாநிலங்கள்னால் நமக்கு அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அவ்வளவு கரெக்டாக அந்த மாநிலங்கள் இருக்கிறவங்களுக்கு தான் கரெக்டாக சொல்ல முடியும், அது வந்து நடந்திருக்குதா நடக்கலையா என்ன நடந்தது அப்படிங்கிறது. ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ senthil balaji நம்ம கண்கூடாக பார்த்த ஒரு விஷயம், அவர் செய்திருக்கிறார் அப்படின்னா அதற்கு நிறைய ஆதாரங்கள்லாம் திரட்டி தான் சிசிபி வந்து சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது வழக்கு நியாயமானது தான். ஆனால் ட்ரையலே நடத்தாமல் பல மாதங்கள் பல வருடங்கள் ஒருவர் உள்ளே இருக்கலாமா அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ட்ரையல் நடத்தி சீக்கிரமாக அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய வேலைகளை தான் ED செய்யணுமே தவிர, குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் அவர்கள் செய்யவில்லை என்றால் ஒரு பெயில் அப்படிங்கிறது ஒரு ஆட்டோமேட்டிக் ரைட்டாக எந்த ஒரு சிட்டிசனுக்காக இருந்தாலும் இருக்க வேண்டும். இல்லைன்னா இவங்க ட்ரையல் நடத்தாமலேயே, இப்போ ஒரு ஆதாரம் இல்லைன்னா கூட ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்கள பல ஆண்டு காலம் உள்ளே வச்சிட முடியும். ஸோ இது வந்து நிறைய பேரை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அதனால் ஆனால் பட் ED இன்றைக்கி எலெக்ஷன் வருது, so they will use ED as a political tool அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
சார், தமிழ்நாடு அமைச்சர் senthil balaji அவர்கள் கைது செய்யப்பட்டு 230 நாளுக்கு மேலே வந்து இப்போ சிறையில் தான் இருக்கிறாரு. இலாக்கா இல்லாத அமைச்சராக வந்து தொடர்ந்து தன்னுடைய பணியை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. சிறையிலிருந்தே எப்படி வந்து ஒரு அமைச்சர் பணியை கவனிக்க முடியும் அப்படிங்கிற ரீதியில் நீதிமன்றம் கூட கேள்வி எழுப்பியிருக்காங்க. 230 நாள் ஒருத்தரை 230 நாள் வந்து ஒரு அமைச்சரை வந்து சிறையிலேயே இருக்கிறாரு அப்படின்னா அவரை வந்து பதவி விட்டு தூக்காமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மக்களுக்கு சொல்ல வருவது என்ன அப்படின்னு சொல்லிட்டும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ரொம்ப முக்கியமான கேள்வி அது. ஏனென்றால் இன்றைக்கி ஒரு 48 மணி நேரம் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண 48 மணி நேரத்தில் ஒரு அரசு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணணுங்கிறது நீங்கள் ரூலாக வச்சுருக்கிறீங்க.
அது ஒரு ரூலாகவே இருக்குது.
ஸோ 48 மணி நேரத்துக்குள்ளே சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு சில சீனியராக இருக்கக்கூடியவர்கள் அல்லது அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து ஒரு பல வேலைகள், நீ இதில் வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, சட்ட ரீதியாக இல்லைனாலும் ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு அரசியல் கட்சிக்கு இருக்குது. நாம் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், அவர் அமைச்சராக தொடர்ந்தால் அந்த வழக்கு வந்து எப்படி சிசிபியால் முன்கொண்டு போக முடியும்? இன்றைக்கி சிசிபி ட்ரையல் நடத்தலைல்ல அந்த வழக்கில், ஏன் ட்ரையல் நடத்தலை? ஃபைல் பண்ணி ட்ரையல் நடத்த வேண்டியதானே. ஏன் நடத்த முடியலன்னா அவர் அமைச்சராக இருக்கிற பொழுது கண்டிப்பாக அது நடக்காது. ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது ரொம்ப கஷ்டம், அதிலும் ஒரு சிட்டிங் மினிஸ்டராக இருந்தால் இன்னும் கஷ்டம். அப்போது ஒரு அமைச்சர் பதவியிலிருந்து இவ்வளவு ஆதாரங்கள் ஒரு சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து அந்த அமைச்சர் பதவியிலிருந்து விலகுவது தான் சரியாக இருக்கும். ஆர் விலக்கப்படுவது, அந்த கட்சி வந்து தூக்குறது தான் கரெக்டாக இருக்கும். அதை வந்து திமுக செய்ய தவறி இருக்குது இந்த இடத்துல அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அதனால தான் நீதிபதி கேட்குற, அப்போது அமைச்சர்கள்லாம் எவ்வளோ நாள் வேணால் இருந்துக்கலாமா?
அதே மாதிரி தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல்வீர் சிங்கை வந்து திரும்ப சஸ்பென்ஷன்லேருந்து ரிவோக் பண்ணிடுறாங்க. புரியுதுங்களா? இன்றைக்கி பல ஆண்டு காலமாக சஸ்பென்ஷனில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இருக்கிறாங்க.
மீண்டும் பணிக்கு வர முடியாமல்.
ஆமாம், கடைசிக்கு ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி சஸ்பெண்ட் பண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு கூட அவங்க வந்து சஸ்பென்ஷனில் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன் பல்வீர் சிங்குக்கு என்ன ஏதாவது சட்டம் இருக்கா, இவ்வளோ நாள் தான் வந்து சஸ்பென்ஷனில் இருக்கணும்? அந்த மாதிரி எதுவும் இல்லை. சஸ்பென்ஷனில் இருக்கணும்னா இருக்கலாம். ஆனால் அவர் வழக்கை நீங்கள் காப்பாற்றிக்கோங்கன்னு சொல்லி அவரை வந்து பதவியில் வைக்கிறாங்க இன்றைக்கி முதலமைச்சர் ஸ்டாலின். உன் வழக்கை நீயே காப்பாற்றிக்கோ அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து senthil balaji வந்து அமைச்சராக இருந்தால்தான் அவர் வந்து அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவருடைய வழக்கில் வந்து எந்த விஷயங்களும் முன்னோக்கி செல்லாமல் அவர் பார்த்து கொள்ள முடியும். இப்போ அமைச்சர் பதவி இல்லைன்னா நாளைக்கு வந்து அந்த அதே அதே அளவுக்கு அதிகாரத்தை செலுத்த முடியுமா அப்படின்ற ரொம்ப முக்கியமான கேள்வி இருக்குல்ல.
இப்போ அமைச்சராக senthil balaji அவர்கள் தொடரலை அப்படின்னா நிச்சயம் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு வந்து ED-யால் உள்ளாவார். இவர் வந்து புழல்ல இருந்து திகார் கூட மாற்றப்பட வாய்ப்பு இருக்குது அப்படி எடுத்துக்கலாம்.
இல்லை, ED-யால் இல்லை, EDக்கே ஆல்ரெடி அவங்க என்ன பண்ணணுமோ அவங்க பண்ணிட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒன்லி திங் வந்து அவங்க ட்ரையல் ப்ரொசீட் பண்ணாமல் எவ்வளோ நாள் வந்து எவ்வளோ வருஷம் உள்ளே வைக்க முடியும் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். இப்போ என்னென்னா சிசிபி ஏன் ட்ரையல் நடத்தலை?
ஏன்னா 17வது முறையாக நீட்டிருக்காங்க.
சிசிபி தான் மெயின் கேஸ், ப்ரெடிகேட் கேஸ் வந்து லஞ்சம் வாங்கின வழக்கு. அந்த வழக்கு ஏன் இன்னும் ட்ரையலுக்கே வரலை? ஒரு வருட காலத்திற்குள் எம்பி எம்எல்ஏ கேசஸ்லாம் ட்ரையல் முடியணுன்றாங்க. ட்ரையல் நடத்த வேண்டியதானே கிடக்கிடன்னு. இப்போ ட்ரையல் ஏன் நடக்காமல் இருக்குது இந்த வழக்குகளில் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கேள்வி.
அப்போ அமைச்சர் senthil balaji யை திமுக அரசு மறைமுகமாகவே பாதுகாக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா இந்த விஷயத்துல இருந்து?
திமுக வந்து senthil balaji நேரடியாக பாதுகாக்குது. அதெல்லாம் மறைமுகம், இதில் மறைமுகமாகலாம் ஒன்றும் பாதுகாக்கலை, நேரடியாக பாதுகாக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இல்லை, நீதிமன்ற காவலில் தானே இவர் இருக்கிறாரு,
நீதிமன்ற காவலில் இருந்தாலுங்க புழல் சிறையில் இருக்கிறது வந்து எப்படி, யார் கண்ட்ரோலில் இருக்குது?
அது தமிழ்நாடு அரசு.
யார் பிரிசன்ஸ் வந்து யார் கண்ட்ரோலில் இருக்குது? தமிழ்நாடு அரசு கண்ட்ரோலில் இருக்குது. அவர் உள்ள ராஜமரியாதையோடு தான் இருப்பார் சிறையில். அதெல்லாம் எந்த டவுட்டுமே வேணாம். அவர் நல்ல ராஜமரியாதையோடு உள்ளே இருப்பார். அவர் சொல்கிறதெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு செய்யும். அவர் ஒரு சிட்டிங் மினிஸ்டராக இருக்கும்போது மற்றவர்களுக்கெல்லாம் அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு சாதாரண பர்சனாக இருந்தால் வேறு விஷயம். ஒரு சிட்டிங் மினிஸ்டராக இன்னும் மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்து வைத்திருப்பதே அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவருக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்வதற்கு தான். இப்போ இன்னி வரைக்கும் சிசிபி வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போய் அவங்க ட்ரையல்லாம் ஸ்டார்ட் பண்ணாததற்கு ஒரு காரணமும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் சிட்டிங் மினிஸ்டராக இருக்கிறதுனால தான். அந்த வழக்கை வந்து அவர் வந்து சிட்டிங் மினிஸ்டராக இருந்தால் தான் காலி செய்ய முடியும்.
அதுக்கு தான் வந்து ஒரு சிட்டிங் மினிஸ்டராக திமுக வச்சுருக்கிறாங்க.
பாஜக தலைவர் annamalai அவர்கள் தொடர்ந்து மேற்கொள்கிற இந்த பாத யாத்திரையில் வந்து ஒரு இடத்துல பாஜகவுடைய பேனர் மற்றும் கொடிக்கம்பம் வந்து இரும்பு கொடிக்கம்பம் வந்து சாய்ந்ததன் காரணமாக ஒருவர் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறார். இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? தொடர்ந்து arappor iyakkam வந்து ஜெயலலிதா ஆட்சி காலமாக இருக்கட்டும், எடப்பாடி ஆட்சி காலமாக இருக்கட்டும், இப்போ மு.க. ஸ்டாலின் அவருடைய ஆட்சி காலமாக இருக்கட்டும், எல்லா காலகட்டத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேனர் கல்ச்சருக்கு எதிராக வந்து arappor iyakkam வந்து தொடர்ந்து போராடி வருது. இந்த விஷயத்தை எப்படி கருதுறீங்க?
இல்லை, இது பேனர் அப்படிங்கிறது வந்து மக்களுடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒன்றாக இருக்குது அப்படிங்கிறத அரசியல்வாதிகள் உணர வேண்டும். பாஜக இன்று நிறைய இடங்களில் எங்கெல்லாம் கூட்டம் போடுறாங்களோ இந்த மாதிரி சட்டத்தை மீறி மிகப்பெரிய அளவில் இந்த மாதிரி பேனர்கள் வைப்பது, கொடிக்கம்பங்கள் வைப்பது என்று சட்டவிரோதமாக நிறைய வேலைகள் செய்து வருகிறார்கள். அப்போ பாஜக மட்டும்தான் பண்ணுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. டிஎம்கே பண்ணுறாங்களா, டிஎம்கே பண்ணுறாங்க, ஏடிஎம்கே பண்ணுறாங்கன்னா ஏடிஎம்கே பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரையும் இப்போ யார் யார் கேள்வி கேட்பாங்க? இப்போது டிஎம்கே பேனர் போட்டாங்கன்னா பிஜேபி இப்போ தமிழ்நாடுலேருந்து போஸ்ட் போட்டு திமுக பேனர் போட்டு இருக்கிறதுன்னு இப்போ போட்டி என்னைக்காவது பார்த்துருக்கிறீங்களா? இல்லை பிஜேபி பேனர் போட்டாங்கன்னா டிஎம்கே ஐடிவிங்லேருந்து டிஎம்கே அஃபீஷியல் இதுலேருந்து பிஜேபி பேனர் போட்டார்கள் அப்படின்னு போட்டு பார்த்துருக்கிறீங்களா? இல்லை மு.க. ஸ்டாலின் அதை பற்றி ஏதாவது ட்வீட் பண்ணியிருக்கிறாரா, பிஜேபி ஏன் பேனர் போடுகிறதுன்னு? இல்லை சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து பார்த்துருக்குறோமா? எதுவும் கிடையாது. அப்போது இவர்களெல்லாம் ஒன்றுக்குள் ஒன்று கூட்டு. பிஜேபி, திமுக, அதிமுக இந்த பேனர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீ போடு நான் போடுறேன், எல்லாரும் சட்டவிரோதமாக நம்ம போடுவோம். என்ன ஏதாவது கேட்டால், யாராவது கேள்வி கேட்டால் நீ அவனை கேட்டியா, நீ இவனை கேட்டியா அப்படின்னு அவனை நம்ம வந்து குறை சொல்லுவோம். இப்போ நீ மக்கள் நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதிமுகவை ஏன் பேனர் போட்டிருக்கு, இல்லை பிஜேபி ஏன் பேனர் போட்டிருக்குன்னு கேட்டால் நீ திமுகவை கேட்டியா அப்படின்வாங்க. திமுகவை கேட்டீங்கன்னா நீ அதிமுகவை கேட்டியா, ஏன் பேனர் போடுறோம், அறிவு இல்லாமல் இப்படி பேனர் போடுறீங்களே, உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கான்னு annamalai அவர்களையும் மு.க. ஸ்டாலின் அவர்களையும் இந்த மாதிரி நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்போது அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு அறிவு இருக்கா, அவங்க போட்டாங்கல்ல அப்படின்னு மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிறாங்களே தவிர கடைசி வரை அவர்களுக்கு அறிவு இருக்குது அப்படிங்கிறத அவங்க ப்ரூவே பண்ணுறது கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக இந்த கட்சிகளில் இது அறிவு அப்படிங்கிறத தாண்டி ரொம்ப முக்கியமாக என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சுபஸ்ரீ இறந்துருக்கிறாங்க, ரகு இறந்துருக்கிறாங்க. இப்போ பாஜகவில் நேற்று தினம் போடும்போது ஒருத்தருக்கு அடிபட்டுது, ஏடிஎம்கேல அடிபட்டுது, வரிசையாக பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா?
படுகாயம் தான்.
அப்போ இதை விடணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு எண்ணம் வேணும், ஒரு பொலிட்டிக்கல் will வேணும். அது வந்து மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு கட்சியால் தான் அந்த மாதிரி முடிவெடுத்து செயல்படுத்த முடியும். இவங்க எல்லாம் பண்ணுறது வந்து என்னென்னா, இவங்களுக்கு மக்கள் மீதெல்லாம் அக்கறை கிடையாது.
இஷ்டத்துக்கு போடு, செத்து போனால் ஒரு 1 லட்சம் 3 லட்சம் காம்பன்சேஷன் கொடுத்து நம்ம வந்து 4 நாள் கேள்வி கேட்பாங்க, அதோடு முடிச்சுக்கலாம், திரும்ப நம்ம அதையே போடுவோம். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் மக்கள் மீது ஒரு
அப்போ ஒரு உயிரோட விலையே வந்து சில பல லட்சம் தான் கருதுறாங்க.
அவங்க அப்படித்தான் நினைக்கிறாங்க. ஒரு துளியும் அண்ணாமலைக்கெல்லாம் துளியாவது அக்கறை இருந்தால் அவர் வந்து இதை செய்ய மாட்டார். கொஞ்சமாச்சும் மக்கள் உயிர் மேலெல்லாம் அக்கறை இருந்தால், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் படிச்சிருக்கிறார், ஐபிஎஸ் படிச்சு எதுக்கு படிச்சிருக்கிறாருன்னு தெரியல. எல்லாம் படித்து கொஞ்சமாச்சும் அறிவு இருந்தால் இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்க கட்சிக்காரங்கள்ட்ட இந்த மாதிரி நீங்கள் பேனர் வைக்காதீங்க, ஃப்ளாக் போல் வைக்காதீங்க, வைத்தால் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அது இல்லாமல் அவங்க வந்து அதை என்ஜாய் பண்ணுறாங்க, பேனர் வைக்கிறத என்ஜாய் பண்ணுறாங்க, அதில் அவங்களுடைய படம் பெருசாக தெரியறத அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? அப்போது யார் பெரிதாக வைக்கிறார்களோ அவங்க நிறையா வைக்கிறாங்க, யார் நிறையா கொடி வைக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போது திமுகலையும் சரி பாஜகலையும் சரி இது மாதிரிலாம் வந்து ட்வீட் கூட போடுவாங்க, வழிநெடுக்க பார்த்தீங்களா எப்படி வந்து நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பெருமையாக,
அது ஒரு புகழ் போதை.
ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையில தான் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்களுக்கு மக்கள் மேலே பொது பிரச்சனைகள், மக்கள் மீதெல்லாம் அக்கறை இருந்தால் இந்த வேலையை செய்ய மாட்டாங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு மிக்க நன்றி சார்.
நன்றி.